அனைவருக்கும் வணக்கம். Welcome to Dharma Academy. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தமிழ் அறிஞர்களோட பிறந்த வருடம் மற்றும் இறந்த வருடம் என்ன அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல சி வை தாமோதரனார் பிறந்த வருடம் அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ரெண்டு, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. உவே சாமிநாத ஐயர் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஐந்து, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு. கால்டுவெல் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலு, இறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று. F W Ellis F W Ellis இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தேழு, இறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி பத்தொம்போது. பி சுந்தரனார் பி சுந்தரனார் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சு, இறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றேழு. ராமலிங்க அடிகள் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி மூன்று, இறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நான்கு. அடுத்தது ஆபிரகாம் பண்டிதர் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி ஒன்பது, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது. திரு we Kalyana Sundaram அவர்கள் திருவிக அவர்கள் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூணில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் அவருடைய இறப்பு அப்படிங்கிறது நிகழ்ந்திருக்கு. பரிதிமாற் கலைஞர் பரிதிமாற் கலைஞர் பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபது, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று. மறைமலை அடிகள் பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தாறு, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது. சுப்பிரமணிய பாரதி சுப்பிரமணிய பாரதி பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. ச வையாபுரி பிள்ளை இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு. பாரதிதாசன் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலு. மா சிங்காரவேலர் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு. அயோத்திதாச பண்டிதர் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தஞ்சு, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. பெரியார் இவருடைய பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒன்பது, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்று.
இரட்டைமலை சீனிவாசன் பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தொம்போது, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு. மயிலை சின்னத்தம்பி ராஜா, மயிலை சின்னத்தம்பி ராஜா, எம்சி ராஜான்னு சொல்லுவாங்க. இவர் பிறந்த வருடம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி மூன்று, இறந்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூன்று. ஓகேங்களா? ஸோ இதுதான் தமிழ் அறிஞர்களோட பிறந்த மற்றும் இறந்த வருடங்கள் கொடுத்துருக்கிறது. ஸோ இதுக்கு மேலே நிறைய பேர் இருப்பாங்க. ஸோ அது யார் யார் அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்ஸில் கூட தெரியப்படுத்தலாம். தென் அதை ஒரு வீடியோவாக நாங்கள் கலெக்ஷன் பண்ணி இன்னும் புக்ஸில் நம்ம வந்து ரெஃபர் பண்ணி பார்ட் டூ வீடியோவாக அடுத்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணலாம். ஓகேவா? உங்களுக்கு தெரிஞ்சதை நீங்கள் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க, இதில் இல்லாததா. ஓகேவா? வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போட்டு விடுங்க. ஸோ வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ ரெடி பண்ணி போட நம்மளுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ என்ன டாபிக்ஸில் அடுத்தடுத்து வீடியோ போடலாம் அப்படிங்கிறதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகேவா? நன்றி, வணக்கம்.